தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஓம் மகாதேவ்யே ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் 2024ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஜனவரி மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய தனிப்பட்ட ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த ஜனவரி மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம் மற்றும் கிரக பெயர்ச்சிகளை இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கன்னி ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு சந்திரன் சிம்ம ராசிக்குள்ளே பயிற்சி ஆகிறார். அதாவது ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியில் புதன் சுக்கிரன் சேர்க்கை, தனுசு ராசியில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை, குருவின் 9ஆம் பார்வையில் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கார். மீன ராசியில் ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இதுதான் இந்த மாதத்திற்கு உண்டான கிரக நிலவரம். ஆரம்பத்தில் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான், அதாவது மெர்க்குரின்னு சொல்லக்கூடிய புதன், புத்திகாரகன் புதன் ஜனவரி 8ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலுக்கு பயிற்சி ஆகிறார். தனுசு ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு விருச்சிக ராசியிலிருந்து. சூரியன் மார்கழி மாதம், அதாவது சூரியன் தனுசு ராசியில் இருக்கும் பொழுது மார்கழி மாதம், அந்த மார்கழி மாதம் முடிவடைந்து மகர மாதம் ஆரம்பம், அதாவது தை மாதம் ஆரம்பம். அது எப்போ அப்படின்னா ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு மகர ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிறாரு. இது சூரியன் பயிற்சிக்கு அடுத்தது வந்து ஒரு 4 நாளில் ஜனவரி 18ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சியாகி குரு பார்வையில் வராரு. இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள், அதாவது விசேஷமான நாட்கள்னா நல்ல சந்தோஷத்தை தரக்கூடிய உறவுகளை அழைக்கக்கூடிய நாட்கள். ஜனவரி 8 காஞ்சி மகாபெரிவர் ஆராதனை, அன்னைக்கு காஞ்சி மகாபெரிவருடைய திருநட்சத்திரமும் கூட. ஜனவரி 11 சர்வ அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி, ஆஞ்சநேயருக்கு உண்டான ஒரு விசேஷமான நாள். ஜனவரி 12 கூடாரவல்லி, பெருமாளுக்கு உண்டான தாயாருக்கு உண்டான விசேஷமான நாள். ஜனவரி 14 போகி பண்டிகை. ஜனவரி 15 தை பொங்கல், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரியன் 14ஆம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாருன்னு சொன்னேன். 14ஆம் தேதி ராத்திரி 1:36 பயிற்சி ஆகிறாரு. அதனால் 15ஆம் தேதி தான் சூரியன் பயிற்சியானதாக கணக்கெடுத்துக்கிட்டு தைப்பொங்கலை கொண்டாடுறோம். 16ஆம் தேதி மாட்டுப்பொங்கல், 17ஆம் தேதி காணும் பொங்கல், 20ஆம் தேதி ஜனவரி 20 தை கிருத்திகை, 25 தைப்பூசம் முருகனுக்கு உண்டான நாட்கள். தை கிருத்திகையும் சரி தைப்பூசமும் சரி முருகனுக்கு உண்டான நட்சத்திரங்கள். ஜனவரி 30 சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான பஞ்சரத்ன கீர்த்தனைகளை தந்தருளிய தியாகராஜ சுவாமிகளின் ஆராதனை, வருடாந்திர ஆராதனை நடக்கக்கூடிய நாள். இந்த ஜனவரி மாதத்தில் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் மட்டும் இல்லை, 2024 முழுவதும் நமது நேயர்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான யோகங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல செயல்பாடுகளும் சந்தோஷமான அனுபவங்களும் ஏற்பட வேண்டும். அதனால் உங்களுடைய ராசி பலன் எப்படி இருக்குன்னு ஒவ்வொரு ராசிக்கும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி. பரபரப்புக்கும் சுறுசுறுப்புக்கும் பெயர் போன விருச்சிக ராசி நண்பர்களுக்கு முன்கோபம், சோம்பல் தன்மை, ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் முன்கோபம் இந்த மாதம் நியாயமான வார்த்தைகளால் வரக்கூடிய வகையில் இருக்குது. வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்குது. மாதம் முற்பகுதியில் பெருசாக ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது. எப்போ சுக்கிரனும் புதனும் உங்கள் ராசியை விட்டு பயிற்சி ஆகுறாங்களோ, சனி பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கிறதோ, அதாவது ஜனவரி 10ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஆரோக்கியத்தில் சுணக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடின உழைப்பு இருந்தால் இந்த சுணக்கம் கூட உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த காலத்துலலாம் வந்து பிரிட்டிஷர்ஸ், அதாவது ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் வந்து அந்தமான நிக்கோபார் ஐலண்ட்ஸ், அந்த மாதிரி அந்தமான் தீவுகளில் வந்து ஜெயில் வச்சுருப்பாங்க. அந்த ஜெயிலில் இருக்கிற சிறை கைதிகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, தப்பிக்காமல் இருக்கிறதுக்கு காலில் ஒரு இரும்பு வளையத்தை இப்படி போட்டு அந்த இரும்பு வளையத்துலேருந்து ஒரு சங்கிலியை கொடுத்து ஒரு குண்டை கொடுத்துருவாங்க, ஒரு இரும்பு குண்டை கொடுத்துருவாங்க. அவங்களால எடுத்துட்டு நடக்கவே முடியாது, எப்படி ஓட முடியும்? அந்த மாதிரி உங்களை எப்படி படுத்துறாருன்னா சனி பகவான் உங்கள் காலில் இரும்பு, அதாவது 4ஆம் இடத்துல குண்டு சனி உக்காந்துண்டு 10ஆம் இடத்தை பார்க்கறதுனால ரெண்டே விஷயந்தான் உங்களுக்கு. ஒன்றா உழைப்பு, இல்லாட்டி ஆரோக்கிய சீர்கேடு. உழைச்சிட்டிங்கன்னா ஆரோக்கிய சீர்கேடு வராது. ஆனால் உழைச்சாலும் கடின உழைப்பின் காரணமாக சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணுறதுனால உங்கள் ஆரோக்கிய சீர்கேடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வேலையே பண்ண மாட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆற்றுலே உக்காந்துன்றதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மேலும் க்ஷீணமாகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். க்ஷீணம்னா பேக்வேர்ட் சங்கடம், அதாவது உங்களுக்கு வந்து தரம் குறையறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை பண்ணுறதுனால உங்களுக்கு தொழில் மந்தமாகும். தொழில் மந்தமாகறதுனால உங்களுக்கு அவமானம் ஏற்படும். தேவையில்லாத குடும்ப அவமானங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு என்ன தீர்வுன்னா, அந்த கையில் எப்படி அந்த குண்டை தூக்கிட்டு ஓடுவாங்களோ அது மாதிரி கஷ்டத்தோட கஷ்டமாக உழைச்சிடுங்க. உழைக்கும் பொழுது 100 ரூபாய்க்கு உழைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து அதில் வந்து 50% தர்மத்துக்கு உழைச்சிருங்க. நீங்கள் 50% தர்மத்துக்கு உழைக்கும் பொழுது உங்களுக்கு 100 ரூபா வரும். ஆனால் அது 50% நீங்கள் 200 ரூபாய்க்கு உழைச்சிட்டு 100 ரூபா வரும். ஆனால் அப்படி பார்க்காதீங்க. நான் 100 ரூபாய்க்கு உழைச்சிருக்கேன், 150 ரூபாய்க்கு அடிஷ்னலாக ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ட்டு கொஞ்சம் நீங்கள் தர்ம காரியத்தில் சிந்தனையை செலுத்தினால் உங்களுக்கு வெற்றிகள் ஏற்படுகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும். குடும்ப தலைவிகள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அனுகூல பலன்களை தரக்கூடிய காரிய சித்தி நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 2, 3, 4, 5, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31. இதில் சில நாட்கள் மட்டும்தான் நான் விட்டுருக்கேன். சார் அதுக்கு இந்த மாதம் ஃபுல்லாக நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா எந்தெந்த நாட்கள் உங்களுக்கு சங்கடத்தை தரும்னு காட்ட சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 22ஆம் தேதி மாலை 4:22 முதல் ஜனவரி 25ஆம் தேதி காலை 1:47 வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் மட்டும்தான் உங்களுக்கு பணம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சந்திராஷ்டம நாட்கள் 22ஆம் தேதிங்கிறது வந்து சந்திராஷ்டம நாட்கள் ஆரம்பிக்கும் பொழுது அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், திருவண்ணாமலைக்கு போகிறதுக்கு முயற்சி செஞ்சு அந்த திருவண்ணாமலையை கிரிவலம் செய்து வாருங்கள். முடிஞ்சால் 2 நாளும் தங்குங்க. 22, 23, 24ஆம் தேதி ராத்திரி கிளம்பி வாங்க. இதை பண்ணுறதுனால அன்றைக்கி அந்த சமயத்தில் வந்து உங்களுக்கு சாப்பாடு ஒழுங்காக கிடைக்காது, அனாவசியமான சில தேவையில்லாத அலைச்சல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த நாட்களில் உங்களின் பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு திருவண்ணாமலை போக முடியல அப்படின்னா உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் கோயிலை தினமும் காலையில் அந்த கோயிலையே நீங்கள் கோயிலுக்குள்ளே பண்ணக்கூடாது, அந்த கோயில் சுற்றி இருக்கிற மாட வீதின்னு சொல்லுவாங்க, அந்த மாட வீதியை ஒரு 12 தடவை பிரதட்சிணம் பண்ணிட்டு வாங்க. இதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்களில் சந்திராஷ்டமத்தால் ஏற்படுகின்ற மனக்குழப்பம் உங்களை விட்டு அகலும், மனம் தெளிவு பெறும். அதை நீங்கள் அந்த பிரதட்சிணம் பண்ணும் பொழுதே உங்களுக்கு பலவிதமான யோசனைகள் வரும். ஆக்சுவலாக வந்து மெடிடேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மெடிடேஷனில் உக்காந்திங்கன்னா முதல் ஒரு 15 நாட்களுக்கு உங்களுக்கு வேண்டாத சிந்தனைகள், செஞ்ச தப்பெல்லாம் மனசுக்குள்ளே வரும். இந்த தப்பு பண்ணோம், அந்த தப்பு பண்ணோம், அப்பாவை இப்படி பேசினோம், அம்மா கிட்ட இப்படி சண்டை போட்டோம், அண்ணனை இப்படி திட்டினோம், தங்கையை இப்படி அடித்தோமே, இப்படியெல்லாம் வரும். முதலாளிகிட்ட சண்டை போட்டோமே, இதெல்லாம் மனசில் வந்துட்டு போகும். ஆனால் இதெல்லாம் வெளியில் போகிறதுக்கு உண்டான, அதாவது அழுக்கெல்லாம் வெளியில் போகிற மாதிரி இந்த சந்திராஷ்டம நாட்களில் மனக்குழப்பம் ஏற்பட்டு எல்லாம் வெளியில் வந்துடுத்துன்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு குரு சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். சப்தமஸ்தானத்திலிருந்து குரு பார்வை உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். குரு பார்வை கோடி புண்ணியத்தை பெறக்கூடிய வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மாத முற்பகுதியில் சூரியன் 3ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பெருமைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருந்தாலும் மாத பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு மேலே சூரியன் 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகும் பொழுது வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், உங்களுக்கு அல்சர் போன்ற சங்கடங்கள் இந்த அடி வயிற்று பகுதியில் இந்த ஏரியாவில் உங்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கொஞ்சம் வேளா வேளைக்கு சாப்பிட்டு பார்த்துக்கிறது நல்லது. முடிஞ்சவங்க இந்த க்ரீமு, வெண்ணெய், நெய் இதெல்லாம் கொஞ்சம் அந்த மாத பிற்பகுதியில் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூனாவது சாப்பிட்டுட்டு இருங்க. உங்கள் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் சங்கடத்தை ஏற்படுத்தும் அல்லது ஆரோக்கிய சங்கடம் ஏற்படுத்துமே தவிர மற்றபடி எந்த விதமான தொழில் செய்பவர்களுக்கும் எந்த விதமான வியாபாரம் செய்பவர்களுக்கும் கெடுபலன்கள் இல்லாத மாதமாக, அலைச்சல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். நீங்கள் 10 ரூபாய்க்கு வேலை பண்ணுறீங்கன்னா அதில் 8 ரூபா ட்ராவலுக்கே போகும், மீதி 2 ரூபா தான் உங்களுக்கு லாபம். அந்த 2 ரூபாயை உங்கள் கடன் அடைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் இல்லை ஒரு பைசா லாபம் இருக்காது. நீங்கள் 10,000 ரூபா சம்பாதிச்சாலும் இதுதான், 1,00,000 ரூபா சம்பாதிச்சாலும் இதுதான். உங்களால் சேமிப்பை அதிகப்படுத்துவதற்கு முடியாத மாதமாக இருக்கும். உங்கள் மனைவி கேட்பாங்க, என்னங்க பக்கத்து வீட்டுக்காரங்களாம் உங்களை விட ஒரு 10,000 ரூபா சம்பளம் கம்மியாக இருக்குது, நீங்கள் அவங்கெல்லாம் வந்து தங்க நகை வாங்குறாங்க, நீ என்னால் எதுக்கு எனக்கு எதுவுமே இல்லையே அப்படின்னா கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. இந்த வருஷம் முதல் ஆரம்பத்தில் இப்படி இருந்தாலும் போக போக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குரு பார்வை வரும் பொழுது ஏப்ரல் மாதத்திலேருந்து உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும் பொழுது சேமிப்புகள் அதிகரித்து செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பிராயஷ்சித்தம் பிரார்த்தனை, என்ன பிரார்த்தனை பண்ணால் விருச்சிக ராசிக்கு நல்லது நடக்கும் அப்படின்ட்டு பார்த்தேன்னா, உங்களுக்கு உங்கள் ராசிக்கே குரு பார்வை வரும்பொழுது நல்லது நடக்கும்னு சொன்ன அந்த சமயத்தில் இந்த மாதம் முதல் ஏப்ரல் மாதத்துக்குள்ளார உங்களுக்கு அபரிமிதமான வருமானம் ஏற்படும். அதே சமயம் இந்த மாதத்திற்கு உண்டான பிரார்த்தனையாக பிராயச்சித்தமாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்பாள் வழிபாடு செய்யணும். அதுவும் எங்கே அம்பாள் வழிபாடு பண்ணணும்? எந்த இடத்துல வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கோ, வேப்ப மரம் அரச மரம் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற இடத்துல அம்மன் சன்னதி இருந்ததுன்னா அந்த இடத்துல அந்த கோயிலுக்கு நீங்கள் பிரதட்சணம் பண்ணணும். எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னா, 4ஆம் இடத்துல சனி இருக்கார் உங்கள் ராசிக்கு, விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்கள் ஆரோக்கிய சங்கடம் ஏற்படாமல் இருக்கிறதுனா தினமும் காலையில் எந்த கோயிலில் வேப்ப மரமும் அரச மரமும் இருக்குன்னா, அதுவும் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு, திங்கக்கிழமை அன்னைக்கு அமாவாசை வந்ததுன்னா அன்னைக்கு நீங்கள் பிரதட்சணம் பண்ணால் இன்னும் நற்பலன்கள் ஏற்படும். அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, இந்த மாதம் முழுவதும் நீங்கள் வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து இருக்கக்கூடிய இடத்துல அந்த மரத்தையும் சேர்த்து, இரு மரங்களையும் சேர்த்து, அம்பாளையும் சேர்த்து, அங்கே இருக்கக்கூடிய காளியம்மனையும் சேர்த்து வழிபட்டு வாருங்கள். பிரதட்சணம் பண்ணுங்க. மினிமம் ஒரு 12 பிரதட்சணம், மேக்சிமம் 108 பிரதட்சணம் தினமும் பண்ணிட்டு வரணும். இதை பண்ணுறதுனால அங்கே இருக்கிற சுத்தமான காற்று உங்கள் உடம்புக்குள்ளே போகும்பொழுது உங்கள் ஆரோக்கியத்தில் தெளிவும் மேன்மையும் ஏற்பட்டு உங்கள் ஆரோக்கிய சங்கடத்திலிருந்து உங்களை விடுபடுத்தி நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு அமைகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கும்.
இந்த ஜனவரி மாத ராசி பலன்கள் அனைத்திலும் உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்கள் சொல்லப்பட்டுள்ள பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் மேலும் வளர வேண்டும், அதே சமயம் சங்கடமான பலன்கள் குறைய வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை அந்த சர்வேஸ்வரியின் பாதார விந்தங்களில் சமர்ப்பித்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் எனும் அடியேனின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.